ஸோ உங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன பொண்ணு தெரிஞ்சுன்னு இருக்கு. இதுகிட்ட கொஞ்சம் நேரம் இருக்கு, டைம் இருக்கு. ஆனா இது தெரியாது எவ்வளோ என்கிட்ட டைம் இருக்கு, இந்த டைமை நான் எப்படி யூஸ்ஃபுல் பண்றது அது இந்த பொண்ணுக்கு தெரியாது. ஆனா நம்ம இன்னைக்கு அவ்வளோ பெரியவனா ஆயிட்டோம், அவ்வளோ மெச்சூர் ஆயிட்டோம், அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டபிள் ஆயிட்டோம். ஆனா கூட நம்ம டைம் வேஸ்ட் ஆகிடுது. அது எதுக்கு? நாங்க நம்ம கூட நினைக்க மாட்டோம், ஏன் ஐயோ நான் என்னோட டைமை வேஸ்ட் பண்ண மாட்டேன், என் டைமை நான் நல்லா யூட்டிலைஸ் பண்ணுவேன், நல்லா யூஸ் பண்ணுவேன், அந்த டைம் ஏதாச்சும் யூஸ் பண்ணேன்னா அதுலேருந்து எனக்கு ஏதாச்சும் கிடைக்குது, இது ஒரு பார்ப்போம் நம்ம. ஆனா அது எல்லாமே தெரிஞ்சிட்டோம். நம்ம என்ன பண்றோம்? நம்ம போனை எடுக்கிறோம், போனை எடுத்து ஸ்க்ராலிங் பண்ணோம். இதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது ரொம்பவே கிரேட்டான டிவைஸ், கிரேட்டஸ்டான டிவைஸ் இப்போ ஹியூமன் ஹிஸ்டரியிலேயே. இதை நீங்க நல்ல உபயோகமா பண்ணலாம், இதோட துருபயோகமும் பண்ணலாம் நீங்க. ஸோ இன்னைக்கு கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட நிறையவே இருக்கு சூத்தி காட்டன் செக்ஷன்ல. இந்த வெரைட்டியில இந்த வீடியோ நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஏதாச்சும் ஃபன்னோ என்டர்டெயின்மெண்ட்டோ அந்த பர்பஸ்க்கு நீங்க பார்க்காதீங்க. இந்த வீடியோல ஏதாச்சும் நீங்க பாக்குறீங்கன்னா உங்களோட தாராளமா நேரம் நல்லா இருக்கும். நேரத்தை நீங்க தாராளமா நல்லா யூஸ் பண்ணலாம். அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ஒன் பை ஒன் காமிக்கிறேன். இந்த வீடியோனால உங்களுக்கு என்ன லாபம் அதுவும் நான் உங்ககிட்ட சொல்லுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் நான் கலெக்ஷன் உங்களுக்கு காமிச்சிடுறேன். நம்ம கிட்ட இங்க 95 ருபீஸ்லேருந்து நம்ம கிட்ட இந்த வெரைட்டி ஸ்டார்ட் ஆயிருது. 115, 125, 200, 250, 300, 350 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நம்ம கிட்ட வெரைட்டி கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. ரங் வர்ஷா பிபி இந்த மாதிரி கான்செப்ட் நம்ம கிட்ட நிறையவே இருக்கு. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். ஒன் பை ஒன் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டு காமிச்சுன்னே இருப்பேன். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கால் பண்ண. நண்பர்களே, நம்ம தமிழாளர்கள் தான் எல்லாத்துலயும் கவலையப்படாதீங்க. பாருங்க, இது முந்தி உங்களுக்கு கிடைச்சிரும் இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ்ல. அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்ல பார்டரும் நம்ம கிட்ட கிடைச்சிரும். அது பிறகு இந்த மாதிரி நல்ல அழகான பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு நல்ல அழகான டிசைன்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும். ஃபுல் பாடியில சாரியோட ஃபுல் பாடியில இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸும் நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி வெரைட்டி கூட நம்ம கிட்ட இருக்கு. இதுலயும் நான் உங்களுக்கு முந்தியெல்லாம் காமிச்சிடுறேன் நண்பர்களே. இதுல பிளவுஸ் வருமோ இல்ல இதுல பிளவுஸ் வராதோ அது எல்லாமே நம்ம கிட்ட நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். நீங்க பாருங்க பாருங்க இந்த டிசைன் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. நீங்க பார்த்துன்னு இருக்கலாம். முந்தியில இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிரும்.
அதுக்கப்புறமா ஃபுல் பாடியில இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும் பாருங்க. நெக்ஸ்ட் வெரைட்டி உங்களுக்கு நான் காமிச்சிருந்தீங்கன்னா அது இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான எம்ப்ராய்டரி ஒர்க் வந்து கூட உங்களுக்கு வேணும்னா கூட நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் பாருங்க. ரேஞ்சஸும் கான்செப்ட்ஸும் நம்ம கிட்ட எல்லா ரேஞ்சஸும் நம்ம கிட்ட கிடைச்சிரும். 25,000 ரூபாய், 30,000 ரூபாய், 50,000 ரூபாய் அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நீங்க தன்னோட சொந்த வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க பாருங்க, நல்ல பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. முந்தில நீங்க பார்த்துன்னே இருக்கலாம் பாருங்க, எவ்வளவு அழகான வெரைட்டி உங்களுக்கு முன்னாடி இருக்கு பாருங்க. நல்ல அழகான இந்த மாதிரி ஃபுல் ஹோல் டிசைன்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும். அது தவிர்த்து இந்த பின்னாடி நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான சிம்பிள் அண்ட் சூப்பர் பிளஸ் நல்ல ஹெவி எம்ப்ராய்டரி கான்செப்ட் கூட நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு நண்பர்களே. நீங்க பார்த்துருந்தீங்கன்னா ஸோ எதுக்காக வெயிட்டிங்க? உடனே கால் பண்ணுங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை. வியாபாரத்தை தொடருங்க. நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।